ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த தர்பூசணியை பற்றி அப்டேட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. தர்பூசணி அன்றைக்கி அறுவடையிலேருந்து நான் இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். அறுவடை அன்றைக்கி காலையிலே ஃபர்ஸ்ட்டில் நம்ம வந்து குளித்து முடித்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு தர்பூசணி அறுத்துட்டு போயிட்டு நம்ம குலதெய்வத்துக்கும் நம்ம வீட்டுக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தர்பூசணி அறுக்கிறதுக்கு ஆட்கள்லாம் விட்டாச்சு. நம்ம தர்பூசணி பார்த்தீங்கன்னா நல்லா சைஸ் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், ஆனால் லாங் வீடியோ போடவே இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன ப்ராஃபிட் வந்துச்சு என்ன ப்ராஃபிட் வந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தோட்டத்துக்கு கிளம்பியாச்சு. நம்ம போட்ட ரகம் பார்த்திங்கன்னா LHW12னு ஒரு ஹைப்ரிட் ரகம் தான் போட்டிருந்தோம். 55 நாள் தான் அதோட அறுவடை காலம். நல்லா சூப்பராக தாங்க வந்துருந்துச்சு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்து பயந்துட்டேன். கொஞ்சம் வந்து காயெல்லாம் வந்து பிஞ்சுக்கெல்லாம் கருகும் போது ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு, நல்லா வருமா வராதா அப்படின்ட்டு. ஆனால் இந்த ரகம் போடலன்னா சைஸ் வந்து நல்லா வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து வெயிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரகம் தான் போல். ஓகே தான், நம்மளோட அறுவடையும் வந்து நல்லா சிறப்பாகவே வந்து முடிஞ்சுது. அறுவடை முடிஞ்சு ஒரு மாதக்கிட்ட ஆயிடுச்சுங்க. ஆனால் நான் வீடியோ இப்போ தான் போடுறேன். ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி வீடியோவும் போடுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. வீட்லேயும் வந்து வேணான்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. சரி, இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களேன்னு சொல்லி தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போது எவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சு எவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ணணும்னு பார்க்கலாம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் செலவு பண்ணுறதை வந்து நான் வந்து நோட் பண்ணி வச்சதே கிடையாது எப்போவுமே. ஏன்னா விவசாயத்தில் செலவு நம்ம நோட் பண்ணி வச்சோன்னா நம்மளுக்கு வந்து விவசாயத்து மேலே இருக்கிற ஆசையே போயிடுங்க. ஏன்னா நிறைய செலவு பண்ணுவோம். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா நிறைய களைச்செடிகள் வந்துடும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா 100 ஆள் ஆகும். ஒரு சில டைமில் வந்து களைச்செடிகளே இருக்காது. அந்த டைமில் வந்து வெறும் 6 ஆளை களை முடியும். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம விவசாயத்தில் வந்து வரவு செலவு பார்க்காம விவசாயம் பண்ணாதான் நமக்கும் வந்து விவசாயத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அப்படி வரவு செலவு பார்த்தோம் நம்ம கணக்கு எழுதி வச்சு நம்ம விவசாயம் பண்ணோன்னா விவசாயத்தை விட்டுட்டு எல்லாரும் வந்து வேற வேலைக்கு போயிடுவாங்களா, அந்த மாதிரி தான் ஆகும். அதனால் நான் ஒரு நாளும் வந்து விவசாயத்தில் வந்து நான் வரவு செலவு எழுதி வச்சது கிடையாது. அதனால் வந்து எனக்கு எவ்வளோ செலவாச்சுன்னே தெரியல. மொத்தமாக வந்து ஒரு 5 ஏக்கரில் வந்து போட்டிருக்கோம். நாங்கள் வந்து ஃபென்சிங் போட்டோம். அடுத்து வந்து கொஞ்சம் ஷேட் நட் போட்டிருந்தோம் நிறைய. ஏன்னா சுற்றி வந்து மற்றவங்கெல்லாம் வந்து பயிர் வச்சுருக்காங்க, கொஞ்சம் பேர் வேர்க்கடலை போட்டிருந்தாங்க. இங்கே நாங்கள் ஃபுல்லாகவே வந்து தர்பூசணி போடுறதுனால சுற்றி கொஞ்சம் வந்து க்ரீன் ஷேட் நட் போட்டிருந்தோம். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முள் கம்பி இருக்கும் பார்த்தீங்களா, முள்வேலி, அதை போட்டிருந்தோம்.
வர வர.
அறுவடைக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஆள் கிட்ட வந்திருந்தாங்க. ஒரு ஒரு வயலுக்கு ஒரு 6 பேர் 7 பேர் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு பிரிஞ்சு தான் அறுவடை பண்ணாங்க. அப்போ தான் சீக்கிரமாக அறுக்க முடியும் போல். அறுக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து 10 கிலோவுக்கு மேலே தான் இருந்துச்சு. நம்மளோட தர்பூசணிலாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடியோவில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தாங்க தெரியும். ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா 10 கிலோ 12 கிலோ அப்படி தான் இருந்துச்சு. இது வந்து ஃபஸ்ட் கட்டிங்காக இருக்கிறாங்க. நம்ம மொத்தம் வந்து 2 கட்டிங் 3 கட்டிங் கூட பண்ணலாம். நாங்கள் வந்து 3 கட்டிங் பண்ணியிருந்தோம். நமக்கு இப்படி தான் இருக்குது ஃபஸ்ட் கட்டிங் காயெல்லாம். இது வந்து நம்ம மண் வந்து ரொம்ப நல்ல மண். எந்த ஒரு விவசாயம் பண்ணாலுமே வந்து நல்லா தான் வரும். ஆனால் வந்து இயற்கை கொஞ்சம் சதி பண்ணாமல் இருக்கணும். இவ்வளோ நாள் வானம் வந்து கை கொடுத்ததே பெரிய விஷயம் தான். அது வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். எப்படி தர்பூசணி அறுக்குறாங்கன்னு பாருங்களேன். தர்பூசணியெல்லாம் அறுத்து அறுத்து இந்த மாதிரி குவியல் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க வந்து டிராக்டர் லோட் பண்ணுறாங்க. லாரி வந்து நம்ம வயல்கிட்ட வர முடியல, பெரிய டாராஸ் வந்துருந்துச்சு, அது வந்து வர முடியல. அதனால நாங்கள் டிராக்டரில் லோட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து லாரிக்கு வந்து மாற்றினாங்க. அதனால வந்து இவங்களுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இவங்க எல்லாமே திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் வந்திருந்தாங்க நிறைய பேர். எல்லாமே வந்து நல்லா ஷேப்பாக தான் பார்த்து அறுக்குறாங்க. கொஞ்சம் கோணலாக இருந்தால் கூட அதை வந்து எடுக்க மாட்றாங்க. அப்படி தான் வந்து, ஏன்னா இது வந்து ஆந்திரா, கேரளா, பெங்களூர் அந்த மாதிரி வேறு வேறு இடத்துக்கு போகுது. அதிகமாக வந்து கேரளாக்கு தான் போயிருந்துச்சு. இங்கே ஒரு 4 லாரி கிட்ட கேரளாக்கு போயிருச்சு. இப்போ இந்த மாதிரி குவிச்சு வச்சுட்டு எல்லா வயலையும் இந்த மாதிரி அறுத்து வச்சுட்டு அவங்களால எவ்வளோ ஏற்ற முடியுமோ அது வரைக்கும் கட் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அதை லாரியில் லோட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்படி தான் வந்து போயிருந்துச்சு. இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கோணையாக இருக்குது. அதனால் இதை வந்து விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஷேப்லாம் எடுக்க மாட்றாங்க. ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி நல்லா ஓவல் ஷேப் இருந்தால் மட்டும் தான் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சப்பையா அப்படிலாம் இருந்தால் சுத்தமாக எடுக்க மாட்றாங்க. இதெல்லாம் வந்து நாம் வந்து வீட்டுக்கு எடுத்து வச்சு நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு இல்லை நாம் சாப்பிட்றதுக்கு இப்படி தான் வந்து எடுத்துக்கணும் போல இருக்குது. நிறைய காய் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் ஜாலியாக பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே வந்து அறுத்துட்டு இருக்காங்க. சரியான வெயிலுங்க இது அறுக்கும் போதெல்லாம். நாங்கள் வந்து எவ்வளோ ரேட்டுக்கு கொடுத்தோம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் கொடுத்த ரேட் பார்த்தீங்கன்னா 11,500ன்னு கொடுத்துருந்தோம் டன்னு. எங்களுக்கு முன்னாடிலாம் வந்து 18,000 15,000லாம் போயிருந்துச்சு. நாங்கள் அறுவடை பண்ணும்போது எலெக்ஷன் வந்ததுனால ரேட் வந்து குறைஞ்சிருச்சு. இன்னும் 15,000லாம் போயிருந்தால் நல்லா ரேட் போயிருந்திருக்கும். எங்களுக்கு வந்து 11,500 தான். மொத்தம் எத்தனை டன் வந்துச்சுன்னா ஒரு 82 டன் வந்துச்சுங்க மொத்தமாக. ஒரு 5 ஏக்கரும் சேர்த்து. ஃபர்ஸ்ட் கட்டிங் மட்டும் நான் சொல்கிறேன். செகண்ட் கட்டிங் வந்து ஒரு 20 டன் வந்துச்சு. அப்புறம் மூணாவது கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குட்டி யானையில் கொடுத்தோம். அதெல்லாம் வந்து டன்னு. ரெண்டாவது கட்டிங்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 4,500 தான் கொடுத்தோம். இப்போ வந்து ரேட் ஏறி இருக்குது. ஆனால் நாங்கள் அறுவடை பண்ணுற டைமில் 4,500 ரூபா தான் போச்சு. ஓகேவான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்தன வரைக்கும் ஓகே தான் நான் நினைக்கிறேன். வேறு எந்த பயிர் பண்ணாலும் வந்து இந்த அளவு வந்து ப்ராஃபிட் வந்திருக்காது. ஃபஸ்ட் கட்டிங் வந்து ஒரு 82லேருந்து 85க்குள்ளே, செகண்ட் கட்டிங் வந்து ஒரு 20 டன்னு. அடுத்து வந்து இது தேர்ட் கட்டிங்லாம் வந்து குட்டி யானையில் வந்து ஏற்றிட்டு போனாங்க. ஒரு குட்டி யானையில் வந்து 3,000 2,500 அப்படின்ட்டு ஏற்றிட்டு போயிருந்தாங்க.
லாஸ்ட் வரைக்குமே செகண்ட் கட்டிங் சைஸுமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. இதை ஏற்றிட்டு அடுத்த நாளே வந்து செகண்ட் கட்டிங் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்படி தான் வந்து வந்துச்சு. ப்ராஃபிட் ஓகே தான் நான் நினைக்கிறேன். இதே வேர்க்கடலாம் போட்டிருந்தா இந்த அளவுக்கு ப்ராஃபிட் வந்திருக்காது. இதில் வந்து நம்மளோட உடல் உழைப்பு வந்து அதிகமாக கிடையாது. இது வேர்க்கடலையாக இருந்தால் அதை காய வைக்கணும். வேர்க்கடலை வந்து காய வச்சு சேர்த்து அதை எடைக்கு போடுறதுக்குள்ளே நமக்கு வந்து ஒரு மாதம் கிட்ட கணக்கு வந்துடும். இது வந்து மொத்தமாக இதோட அறுவடை காலமே பார்த்திங்கன்னா 50 நாள் தான். அதை அவங்களே அறுத்துட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து இது ஒரு ஈஸியான ஒரு விவசாயம்தான். இருந்தாலும் ஒரு சில நுணுக்கங்கள் தெரியணும். எந்தெந்த பூச்சிக்கு எந்தெந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணணும் அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அடுத்து அக்ரியை வர வச்சு நாங்கள் வந்து டெய்லியும் வந்து விசிட் பண்ணுவோம் தோட்டத்தை. அதனால தான் வந்து எங்களால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சுது. இதே வந்து உங்கெல்லாம் வந்து பார்க்கலனா வந்து தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து போடவே முடியாது. தர்பூசணி, கத்திரிக்காய் இந்த செடிக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக பூச்சி கூடவே பிறந்தது. நம்ம ஒரு நாள் கண்ணை அப்படி அசந்துட்டாலும் அடுத்த நாளே பார்த்திங்கன்னா பூச்சி வந்து துரத்திக்கும். அப்படிப்பட்ட பயிர் தான் இது. நம்மளும் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க எத்தனை டன் வந்துச்சு எத்தனை டன் வந்துச்சுன்னு. டன்னெல்லாம் சொல்லியாச்சு. அடுத்து வந்து இப்போது தர்பூசணியை வந்து லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி வைக்கோல்லாம் போட்டு தான் டிராக்டரில் ஏற்றுறாங்க. ஏன்னா பழம் வந்து கீழே உடஞ்சிரும் அப்படியே போடும்போது. பொத்து பொத்துன்னு போடுறாங்களா, அதனால கீழே வந்து வைக்கோல் அப்புறம் அந்த தர்பூசணியோட கொடி இதெல்லாம் போட்டு தான் வந்து டிராக்டரில் லோட் பண்ணுறாங்க. நிறைய கூட்டமாக இருக்கிறதுனால கட கட கடன்னு ஏற்றிடுறாங்க. எங்களுக்கு வந்து லாரி வராததுனால இந்த மாதிரி டிராக்டரில் லோட் பண்ணி அப்புறம் எடுத்துகிட்டு போய் தான் லாரிக்கு போட்டோம். ஒரு 3 டிராக்டர் வந்து இருந்துச்சு. 3 டிராக்டர்லேயும் வந்து மாற்றி மாற்றி லோட் பண்ணி அவங்களே ஏற்றுறது அவங்களே இறக்குறது எல்லாமே அவங்களே பண்ணிக்கிறாங்க. இது வந்து எல்லா வேலைகளுமே வந்து அவங்களுக்கான வேலைகளே. நம்ம வந்து அதிகமாக எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. பார்த்தீங்களா, பெரிய பெரிய காயெல்லாம் கூட ஒரு சிலது வந்து கொஞ்சம் ஒரு சில காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே லைட்டாக அழுகி போயிடுச்சு. ஒரு சிலது ஷேப் வராமல் போயிடுச்சு. நல்லா ஷேப்பாக இருக்கிறத மட்டும் ஏற்றியாச்சு. இப்போ வந்து டிராக்டர் லோட் ஆன உடனே எடுத்துகிட்டு போயிட்டு அதை ஏற்ற வேண்டியதுதான் லாரிக்கு. அப்படியே அறுத்து அறுத்து இந்த மாதிரி லைனாக போட்டுட்டு அப்படியே ஏற்றிட்டு வராங்க பாருங்கள். சூப்பராக இருக்கா? நம்மளோட தர்பூசணி டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டு, நல்லா ரெட் கலரில் டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இருக்கக்கூடிய இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஷேப் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து சைஸ் பாருங்களேன். இந்த மாதிரி ஏற்றின்னு போகும்போது பார்க்கவே பயமாக இருக்குது, உடஞ்சி கிடஞ்சி போயிருமோன்னு. ஆனால் வந்து அவங்க நல்லா ஷேப்பாக தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் நிறைய வந்து உடச்சிட்டாங்க. ஏன்னா தூக்கி போடும்போது உடையது வந்து யதார்த்தம், அதை எதுவும் பண்ண முடியாது. அது இல்லாமல் வழி தடத்தில் இருக்கக்கூடிய காய்கள்லாம் வந்து நசுக்கி அதுவும் வந்து கொஞ்சம் நிறைய வேஸ்ட்டாக தான் போயிடுச்சு.
மதியம் லஞ்ச் டைமில் வந்து எல்லோரும் இங்கேயே வந்து கோயில் பக்கத்துலேயே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து லாரிக்கு வைக்கோல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கீழே மட்டும் இல்லாமல் சைடு ஃபுல்லாக வைக்கோல். எதுக்காகனா இது வந்து கேரளா போகுது இந்த லாரி, அதெல்லாம் ரொம்ப செக்யூராக தான் போகணும். இல்லைனா உடஞ்சி டேமேஜ் ஆகிடல. ஒரே ஒரு தர்பூசணி உடஞ்சாலே அதோட சாறு போச்சுன்னா அடுத்தடுத்த தர்பூசணி வந்து வேஸ்ட் பண்ணிடும், அதாவது ஒரு மாதிரி அழுகி போயிடும். அதனால வந்து நல்லா சேஃபாக தான் இதை ரெடி பண்ணுறாங்க. நிறைய ஒரு 2-3 ரோல் வைக்கோல் எடுத்து அங்கங்கே ஃபுல்லாக ரோல் பண்ணி அழகாக நல்லா பெட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏற்ற ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்படி அடியிலையும் பார்த்தீங்களா டிராக்டருக்கும் எவ்வளோ அழகாக வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போடும்போது நீங்கள் போட்டாலும் ஒன்றும் உடையாது. இப்படி தாங்க வந்து நாங்கள் தர்பூசணி வந்து லோட் பண்ணி அனுப்பணும். பார்த்தீங்களா மொத்தமாக வந்து 8 லாரி போச்சு. ஒரு நாளைக்கு 4, இன்னொரு நாளைக்கு 4ன்னு சொல்லி 8 லாரி. அடுத்து வந்து செகண்ட் கட்டிங்க்கு வந்து ஒரு லாரி போச்சு. இப்படி தான் போய் அனுப்பணும் நாங்கள் தர்பூசணியை. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தர்பூசணி விவசாயம் வந்து ஒன்றும் பெருசெல்லாம் இல்லைங்க. ஆனால் தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்கணும். உப்பு தண்ணி அப்படிலாம் இருந்துச்சுன்னா ஷேப் நல்லா வராது. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக நம்ம வந்து அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளைக்கும் வந்து வாட்ச் பண்ணி என்ன பூச்சி தாக்கம் இருக்குது, அதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம்னு சொல்லி ரெகுலராக அக்ரியை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா யார் வேணால் வந்து தர்பூசணி விவசாயம் பண்ணலாம். எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் போட்டிருந்தோம் எங்கள் ஊரில் தர்பூசணி. வேறு யாரும் அதிகமாக போடல. எல்லாருமே வந்து வேர்க்கடலை தான். இங்கே தான் ரொம்ப எங்கள் ஊர்னாலே வேர்க்கடலை தான். வேர்க்கடலை ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இப்போ வந்து தர்பூசணி நாங்கள் ஒரு 2 வருஷமாக வந்து போட்டுட்ருக்கோம். இது எனக்கு மற்ற பயிரை விட இது ஓகேன்னு தோணுது. வேலை நமக்கு வந்து அதிகம் கிடையாது. வேர்க்கடலைக்கெலாம் பார்த்தீங்கன்னா 100 ஆள் கிட்ட வேலை பார்க்கணும். அதாவது களை எடுக்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து அந்த அளவுக்கு தேவைப்படாது களை எடுக்கிறதுக்கு. நம்ம வந்து மல்ச்சிங் ஷீட்டில் போடுறதுனால அதிகமாக களை செடிகள் வராது. தண்ணியும் நம்ம பாய்ச்ச வேண்டிய வேலை இல்லை. வேர்க்கடலைக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி பாய்ச்சணும். இதுக்கு வந்து ட்ரிப்லேயே போடுறதுனால நமக்கு வந்து அந்த வேலையும் இருக்காது. ரெகுலராக நம்ம வாட்ச் பண்ணி மருந்து கொடுக்கணும், டானிக் அந்த மாதிரிலாம் போடணும், அவ்வளோதான். பார்த்தீங்களா இது வந்து செகண்ட் லாரி. செகண்ட் லாரிக்கும் இப்படி தான் பண்ணுறாங்க. ஒரு 2 லாரி வந்து கேரளா, 2 லாரி வந்து ஆந்திரா போச்சு, ஒரு லாரி வந்து பெங்களூர் போச்சு. மற்றதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய டீலர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து லைவ் போட்டிருந்தேன். அதுலேயும் வந்து 2-3 பேர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு தரீங்களான்னு சொல்லி அவங்களும் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் செகண்ட் கட்டிங்க்கு வந்து ஃபஸ்ட் கட்டிங் எடுத்தாங்களே வந்து செகண்ட் கட்டிங்குமே எடுத்துட்டாங்க. என்ன ஒன்று நாங்கள் போடுறப்ப ரேட்டு தான் கொஞ்சம் கம்மியாக போச்சு. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. கொஞ்சம் முன்னாடி போட்டிருந்தோன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ரேட்டுக்கு நாங்கள் கொடுத்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.